அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிடலாம். நம்மளோட இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க, சாம்பியன் ஆகியிருக்காங்க, கேர்ள்ஸ் பவரை வந்து காட்டியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக வந்து ஃபைனலில் விளாண்டு நம்ம இந்தியா டீம் வந்து கப்பு வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து பெரிய பெரிய விஷஸ் சொல்லிடலாம். ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திட்டு ஃபைனல் போனாங்க. இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிவிட்டு அவங்கள தோக்கடிச்சு வின் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு இது. நல்ல நம்ம கிரிக்கெட்டில் வந்துட்டு நம்ம பெண்கள் வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. சிங்க பெண்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட சல்யூட்டை சொல்லிவிட்டு பெரிய பெரிய விஷஸ் சொல்லிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மகாநதியை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? மகாநதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடு அவ்வளோ அழகாக இருந்தது. கொடைக்கானல் வீடை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போனதே வந்து தாத்தா தான். அவர் தான் ஐடியா கொடுக்குறாரு. காவேரி, உனக்கு அந்த வீட்டு மேலே சென்டிமெண்ட் இருக்குது, அதாவது மலைப்பகுதி ஹில் ஸ்டேஷனில் வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பேரோட கனவு. அதனால் வந்து அந்த வீடை நம்மளே வாங்கிக்கலாம், அவங்க வந்து விற்கணும்னு நினைக்கிறாங்க, வேறவங்களுக்கு விற்கிறதுக்கு நம்மளே அந்த காசு கொடுத்துட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா தான் ஃபஸ்ட்டு ஐடியா கொடுக்குறாரு. அதுக்கு வந்து விஜய்க்கு ஓகே சூப்பர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. இப்போ காவேரி வந்து வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன காவேரி யோசனையாகவே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து உட்காந்துட்டே இருப்பாங்க. அப்பையும் வந்துட்டு காவேரிகிட்ட விஜய் கேட்பார், இல்லைங்க நீங்கள் வாங்கணும்னு முடிவில் இருக்கீங்களா அப்படின்னா அந்த வீடை வாங்குறதுல காவேரிக்கு சந்தோஷம்தான், ஆனால் அக்கா தங்கச்சிங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்கு இருக்குது. அப்போ வந்து எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அத்தைக்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரியை கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. அது அந்த இடத்துல ஒரு சூப்பரான விஷயம் நடந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. பேபி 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 அப்படின்னு இருந்தார், அழகாக இருந்தது. அதை வந்து காவேரி வந்து ஏங்க நீங்கள் குடித்தா மட்டும்தாங்க இந்த மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ செமையாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகான பாட்டு, நல்லா காவேரி மடியில் படுத்துட்டு சூப்பராக வந்து அழகாக அந்த இடத்த வந்து சூப்பராக கொண்டு போனார். நம்ம விஜய் கலக்கிறாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவ்வளோ சந்தோஷமாக வந்து அவர் வந்து ஃபன் பண்ணுறாரு அப்படிங்கிறது அவ்வளோ சிரிப்பு மூட்டிகிட்டே இருந்தார். எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது, சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ நாளாக ஆச்சுல அப்படின்னு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் நினைக்கிறது எல்லாமே நடக்குது. கரெக்டாக நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் நேற்றுக்கு, ரெட் கலர் காரில் விஜய் காவேரி போகிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அதில் தான் போகிறாங்க.
வந்து ஆஃபீஸ் போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் அவங்களுக்கு. அங்கே ஆஃபீஸ் போகிறாங்க. போயிட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் காரில் தான் போகிறாங்க. போயிட்டு இருக்கும் காவேரி பயங்கரமாக கிஸ் பண்ணுறாங்க. என்ன பேசிட்டு வந்தாருன்னு சொல்லி தெரில. நாளைக்கு தான் அது நாளைக்கு இருக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி அதை வந்து பயங்கரமாக அதை ட்ரெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காரம் முறுக்கு சீடை அது இதுன்னு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவேரி வீட்டில். இந்த வருஷம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும் தீபாவளியை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இங்கே வராங்க. வந்தப்போ நல்லா நிறைய செஞ்சு கொடுத்து விடுவாங்களா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் நீங்களும் வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்லிட்டு வருவார். சொல்லிட்டு வந்தோடனே சரி தம்பி அப்படின்ட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் தெரிஞ்சு நைட்டில் செலிப்ரேட் பண்ண இப்போயே வந்துருங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு தீபாவளி செலிப்ரேஷன் பயங்கரமாக வந்து பண்ணுறாங்க. இத்தனை வருஷமாக கொண்டாடாத மகாநதி இந்த வருஷம் சூப்பராக வந்து கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுதுங்க. அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமாக வந்து விஜய் வந்து கலக்கிட்டு இருக்காரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் பயங்கரமாக பண்ணி ஆகணும் அப்படின்னு காவேரிக்காக அப்படின்னு பாட்டி கொஞ்சம் காவேரியை வச்சு கொஞ்சம் ஃபன் பண்ணாங்க. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. விஜய்க்கு வந்து பயம், என்னடா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. காவேரி நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடு சூப்பராக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த சீனு, நம்ம எதிர்பார்த்த எபிசோடு எல்லாமே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா நாளைக்குமே பயங்கரமாக இருக்கு இல்லையா? அடுத்தடுத்து இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மக்கள் என்கேஜாக வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை தான் நம்மளுமே எதிர்பார்க்குறோம். சூப்பர் இல்லைங்க, நல்லா அவ்வளோ அழகாக இருந்தது எபிசோடு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக வந்து நம்மளோட மகாநதி சீரியலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டிஆர்பி வந்து ஏறட்டும். அப்போ தான் நிறைய நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. கையோடு நம்ம சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ நம்ம வந்து மகாநதி சம்மந்தமாக வந்து போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சீரியல் இன்றைக்கி சும்மா செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டிக்கும் காவேரிக்கும் போன கான்வர்சேஷனுமே நல்லா இருந்தது. விஜய்க்கும் காவேரிக்கும் போன அவங்க டிஸ்கஷன் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்கமிங்லேயே நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் வர்றதுனால நம்ம வந்து மகாநதியே இன்றைக்கி ஒரு ஒரு இந்த வீக் ஃபுல்லாகவே ப்ரொமோ வந்ததுலேருந்தே பயங்கர எனர்ஜியாக வந்து நம்ம எல்லாருமே சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாக இல்லையா மக்களே? கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பற்றி கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. புதுசாக இருக்குது, புதுசாக நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இவ்வளோ நாள் அவங்க வந்து கொடுக்கல, ஆனால் இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாகவும் இருக்குது, புதுசாகவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருங்க. சரிங்களா? சூப்பருங்க.